உங்களுக்கு நாட்டின் பொருளாதாரத்தை கணக்கிடுவதற்கு மிக முக்கியமான குறியீடாக விளங்கக்கூடிய மொத்த தேசிய மகிழ்ச்சி என்ற ஒரு குறியீடு பற்றி தெரியுமா? ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை கணக்கிடுவதற்கான ஒரு புதிய வார்த்தையான Gross National Happiness என்ற மொத்த தேசிய மகிழ்ச்சி என்ற ஒரு வார்த்தையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டில் பூட்டான் மன்னராக விளங்கிய ஜிக்மே ஜிங்கியே வான்சுக் என்ற அரசர் முதன் முதலாக அறிமுகம் செய்து வைத்தார். பம்பாய் விமான நிலையத்தில் பினான்சியல் டைம்ஸ் என்ற ஒரு பிரிட்டிஷ் பத்திரிகையாளரின் நேர்காணலில் இந்த பூட்டான் மன்னராக விளங்கிய ஜிக்மே ஜிங்கியே வான்சுக் என்பவர் ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை கணக்கிடுவதற்கு ஜிஎன்பியை விட GNH முக்கியமானது என்று ஒரு கருத்தை முன்வைத்தார். இவரது இந்த கருத்தான Gross National Happiness என்ற மொத்த தேசிய மகிழ்ச்சியை அடிப்படையாக கொண்டு இரண்டாயிரத்தி பதினொன்னில் ஐக்கிய நாடுகள் சபையும் மகிழ்ச்சி ஒரு வளர்ச்சிக்கான ஒரு முழுமையான அணுகுமுறையை நோக்கி என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை கணக்கிடுவதில் பூட்டானை ஒரு முன் மாதிரியாக பின்பற்றுவது என்று தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். இவ்வாறு பூட்டான் மன்னரால் அறிமுகம் செய்யப்பட்ட இந்த GNH என்ற Gross National Happiness நான்கு முக்கிய தூண்கள் என்னவென்றால், நிலையான மற்றும் சமமான சமூக பொருளாதார வளர்ச்சி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கலாச்சாரத்தை பாதுகாத்தல் மற்றும் மேம்படுத்துதல், நல்ல ஆட்சித்திறன். இவை மொத்த தேசிய மகிழ்ச்சியான Gross National Happiness நான்கு தூண்களாக விளங்கக்கூடியவை. சரிங்களா?